என் ஆண்டவரும் ரட்சகரும் மீட்பெருமாக இயேசு கிருஷ்ண நாமத்தில் நண்பின் வாழ்த்துக்கள் இந்த காலவேலின் அன்பு பிள்ளைகளே தேவனாகிய கர்த்தர உங்களை அளவில்லாமல் அவர் ஆசிர்வதிப்பாராக செய்திக்கு நேராக நம்ம கடந்து போகலாமா கூட நீதிமொழிகள் ஒன்போது ஆறாவது வசனம் சொல்லுது பேதமைகளை விட்டு விலகுங்கள் அப்பொழுது நீங்கள் பிழைப்பீர்கள் பேதமைனா என்ன நம்ம ரொம்ப புத்திசாலின்னு சொல்லி ஏமாந்து போறோம் பார் நம்ம தான் எல்லாமேன்னு சொல்லி எல்லாத்தையும் தொலைச்சிட்டு நிற்கிறோம் பாருங்கள் வந்து கேட்குறவங்களுக்கெல்லாம் நம்பி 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 அநேக காரியங்களை செஞ்சு இன்னும் ஏமாத்திரவங்களை கிட்ட வச்சுக்கிட்டு அவங்கள இன்னும் நம்பிக்கிட்டு இன்னும் அநேக காரியங்களை அவங்களுக்கு செஞ்சிட்டு இங்கே போனால் நம்மளுக்கு லாஸ் ஆகும் அங்கே போனால் லாஸ் ஆகும் இது போனால் சரி இருக்காது அப்படிலாம் கூட மீண்டும் அங்கே போகிறோம் பாருங்கள் இவங்களால தான் நம்ம வாழ்க்கை பிரச்சனை இவங்களால தான் நம்மளுக்கு இந்த மாதிரிலாம் ப்ராப்ளம் இருக்குன்னு நினச்சி நம்மளுக்கு தெரியும் அது ஆனாலும் அவங்கள்ட்ட போகும் அறியாமை எல்லாம் தெரிஞ்சா கூட அதை திரும்பி அதே இடத்துக்கு நீங்க போறீங்க பாரு காரணம் தெரியுமா அந்த விஷயத்தை விட்டுவங்களால இருக்க முடியாது அவங்கள விட்டுவங்கள இருக்க முடியாது லாஸ் ஆனாலும் பரவாயில்ல தோத்தாலும் பரவாயில்ல எல்லாமே அவங்க கேட்கறதெல்லாம் செய்வீங்க இல்ல நீங்க எதெல்லாம் அழிஞ்சு போறீங்களா அந்த மாதிரி காரியங்கள் எல்லாம் நீங்க கண்டிப்பா செய்வீங்க அதெல்லாம் விட்டுடுங்க யாரையும் அனாவசியமா நம்பாதீங்க இந்த வேலை கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிற ஒரு அருமையான விஷயம் என்னன்னா யாரையும் நம்பாதீங்க கர்த்தரையே நம்புங்க அந்த இருந்து வெளியே வாங்க உங்களை அவங்க எல்லாரும் ஏமாத்துறாங்கன்னு தெரியுது ஆனாலும் நீங்க தான் உங்களுடைய சவகாசமும் உங்களுடைய தொடர்பும் என்ன பண்ணுறது தொடர்ந்து இருக்கு அவங்க உங்கள்ட்ட வாங்குறாங்க இல்லை செய்யறாங்க பண்றாங்க அநேக காரியங்கள் ஆனா எதுவுமே உண்மை இல்லைன்னு உங்களுக்கே தெரியும் ஆனாலும் நீங்க அவங்களே நம்புவீங்க அவங்கள்ட்ட போவீங்க அதெல்லாம் நிச்சயமா சொல்றேன் இந்த மாதிரி ஒரு முட்டாள்தனத்துல இருந்து நீங்க வெளியே வந்தீங்கன்னா நிச்சயமா இயேசு கிறிஸ்துவின் நாமத்துல நீங்க பிழைக்குவீங்க இந்த கண்முடித்தனமா ஜனங்களிட இருக்கிறது கண்முடித்தனமா நம்புறது அப்புறம் உங்க மேலே உங்களுக்கு ரொம்ப நான் பண்ணிடுவேன் நான் செஞ்சிடுவேன் நான் தான் எல்லாமே இந்த ஒவ்வொரு கான்பிடன்ஸ் இந்த மாதிரிலாம் இருக்காதீங்க அதெல்லாம் எடுத்து போயிடுங்க ஆண்டவருக்கு கீழ்படிங்க அதாவது உங்களை தாழ்த்துங்க யாரையும் பேதுமையா இருக்காதீங்க உங்களை ஏமாத்துறாங்கன்னு தெரிஞ்சாலும் அதை நம்பாதீங்க விட்டு விலக்குங்க அவங்கள அவங்கள விட்டு விலகிடுங்க யாராலும் உங்களுக்கு பிரச்சனை வருதோ அவங்கள விட்டு விளக்குங்க அவங்களால உங்களுக்கு வழி வந்தாலும் விடுறதுல அவங்களால பிரச்சனை வந்தாலும் விடுறதுல அவங்களால நீங்க விடுறதுல ஏன் அப்படி என்ன இருக்கு அவங்கள்ட்ட ஒன்னே இல்லைங்க உங்களை சாவடிச்சிடுவாங்க ஆண்டு விராக கால விலங்குன்னு சொல்ற விஷயம் பேதமையா இருக்காது பேதையா இருக்காது இப்பெல்லாம் படிச்ச தான் ஜாஸ்தி எல்லாம் தெரிஞ்சிட்டேன் எல்லாமே எனக்கு தெரியும் சொல்ற தான் ஜாஸ்தி நான் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்ற தான் ஜாஸ்தி ஆனா பாத்தீங்கன்னா ஒண்ணுமே தெரியாது வெறும் வாய் வழியா பேசுதான் தெரியுமா தவிர வேற எதுவுமே செய்ய முடியாது அதுல இருந்து செய்து வெளியே வாங்க இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு அந்த மாதிரி பேதமேட்டு வெளிவாங்க தேவையிடத்துல இருங்க அவர் புத்தி கொடுப்பாரு அவர் அறிவு கொடுப்பாரு அப்போ நீங்க கண்டிப்பா பிழைப்பீங்க சரிங்களா இப்படிப்பட்ட லேசான இந்த பே இந்த இந்த தனத்தை கொஞ்சம் வெளியே வந்தீங்கன்னா கர்த்தர் உங்களை அளவில்லாமல் ஆசிர்வதிப்பாங்க ாம நிச்சயமா இந்த செய்தி உங்களை யோசிக்க வைக்க நினைக்கிறேன் நீங்க யோசிச்சீங்கன்னா நீங்க இதுல இருந்து வெற்றி வெளியே வந்துட்டீங்கன்னா அர்த்தம் இதை யோசிக்காம இவர் புரியாம எதுனா இருந்தீங்க நீங்க திரும்பவும் இழக்கிறதுக்கான காரியங்கள் தான் அதிகமா இருக்கும் ஐ மீன் ஆண்டவர் நமக்கு புத்தி கற்றுக் கொடுத்திருக்கிறார் நமக்கு மூளை வச்சிருக்கிறார் நமக்கு அநேக காரியங்களை வச்சிருக்கிறார் தைசதி கொஞ்சம் புத்திசாலித்தனமாக மாறுங்க ஏசு கிறிஸ்து புத்தியும் அறிவியும் கொடுக்கற தெய்வனாக கூட இருக்கிறார் ஆமாம் இந்த காலவேயில புதிய நாளில இந்த நாள் வரைக்கும் நீங்கள் அழிஞ்சு போகிறதுக்கு நீங்கள் தொலைஞ்சு போறதுக்கு நீங்கள் அநேக காரங்களை விட்டு நிற்கிறது நீங்கள் எல்லாமே இல்லாமல் நினைநிற்கிறது எல்லாத்துக்கும் காரணம் யாருன்னு கொஞ்சம் கண்ணு முடிஞ்சு பாருங்களேன் அவங்க யாருன்னு உங்களுக்கு தெரியும் தேவசன தூக்கி குப்பில போட்டு தேவனத்துல வாங்க தேவன் உங்களை அளவில்லாமல் வாழ வச்சு பிழைக்க வச்சு பெரிய காரியங்களை செய்வார் அமேன் கண்கோக பீதாவே செய்த நன்மைக்கு நன்றி அருமையான வார்த்தை எஸ் அநேக நேரத்துல நாங்க புத்திசாலி நினைச்சு பேதையா மாறி அநேக அங்கே தொலைஞ்சு போயிடுறோம் அருமையான காரியத்தை கொடுத்த கிருபைக்கு நன்றி நாம சுபி நாமத்தில் என் முழுள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்டோத்ரி என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்டோத்ரி கருத்து செய்த சகல உபகாரங்கள் வாழ்நாள் முழுவதும் இருப்பாயாக ஆமேன் இந்த காலை வேலை ஆண்டோர் மட்டும் நேரடியா பேசியிருக்கார் இப்பவே டிசைட் பண்ணிடுங்க ப்ரேயர் பண்ணி விட்டுடுங்க இந்த நாளில் ஒரு புதிய அற்புதத்தை கருத்து உங்களுக்கு செய்வார் மீண்டும் நாளைக்கு சந்திக்கலாம் அதுவரை கருத்தர் உங்களோடு கூட இருப்பார்கள் ஆமேன்